வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியலா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் சாப்பாடாமே, அது செய்ய போகுதான் எங்கள் பொண்ணு இன்னைக்கு. வாங்க பார்ப்போம்.
வாங்க இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருவோம். எல்லோரும் சொல்கிறாங்க கோயம்புத்தூர் பருப்பு சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. நாம் இது வரைக்கும் செஞ்சதில்லை. நாங்கள் ஆனால் பருப்பு பொங்கல் செய்வோம்லம்மா, பருப்பு பொங்கலில் நம்ம பைத்தம்பருப்பு போட்டு மிளகு பொங்கல் செய்வோம்ல, அது மாதிரி
ஆமாம், அந்த மாதிரி பருப்பு சோறு பொ பொங்குறது.
பருப்பு சோறு பொங்குவோம். எங்கள் ஊரில் அந்த பழக்கம் இருக்குது. ஆனால் பருப்பு சாதம் அப்படின்னு செஞ்சதில்லை. சாம்பார் சாதம்லாம் செய்வோம். கோவை ஸ்பெஷல் பருப்பு சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்னு எல்லாருமே சொல்கிறாங்க. வாங்க இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம்.
நீங்கள் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துடுங்க, பார்ப்போம். வெங்காயம் தக்காளி போய் எடுத்துட்டா நான் அறிகிறேன்.
சரி, அம்மா அரியாட்டும், நம்ம போய் பருப்பு அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு வந்துடலாம். வாங்க,
ஆமாம், எப்போ
இப்போ அரிசி அளந்துக்கலாம். ரெண்டு மூணு டம்ளர் அரிசி போட்டுக்கிறேன் நான். மூணு டம்ளர் அரிசிக்கும் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு. இப்போ இதை நல்லா அலசிட்டு ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ இந்த பருப்பு சாதத்துக்கு ஒரு சைடிஷ் செஞ்சிடலாம். மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறேன். ஏற்கனவே ஒரு நாள் செஞ்சுருந்தேன். அப்போ கேட்டிருந்தீங்க இந்த மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு ஒரு நாளைக்கு செஞ்சு காமிங்கக்கா அப்படின்னு சொல்லி. அதையும் உங்களுக்கு சிம்பிளாக செஞ்சு காமிச்சிட்றேன். கொதிக்கிற வெந்நீரில் ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன் மீல் மேக்கர். சின்ன சைஸ் பெரிய சைஸ் எந்த மீல் மேக்கர் வேணுமாலும் போட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் அந்த வெந்நீரில் வேகட்டும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வெந்நீர்லேருந்து இதை எடுத்துடலாம். எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இதை இப்போ நல்லா பச்சை தண்ணியில் அலசிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். இப்போ மீல் மேக்கரை இது மாதிரி தண்ணி இல்லாமல் ஒட்டை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி புழிஞ்சு எடுத்துடணும். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
விஷாகங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க வாழ்க்கையில் சகல செல்வமும் பெற்று நலமுட வாழ இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் வந்து சோசப் ஸ்டெல்லா, ராதா கோவிந்த், கிருஷிகா பாலாஜி, சுருதி, காளிதேவிங்கிறவங்க பொண்ணு, அப்புறம் கௌஷிகா, இவங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நானும் சாமியை வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிங்க. சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
நிவிஷன்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு நல்ல மணமகள் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
தனலட்சுமி கன்னியப்பன்கிறவங்களுக்கு இந்த மாதம் கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சீரும் சிறப்புமா புள்ள குட்டிகளோட அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கரை வச்சு அதில் தாளித்து விட்டுடலாம் பருப்பு சாதம். நான் ஒரு ஐம்பது எண்ணெய், அதுக்கு மேலேயே கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் பாருங்கள் போட்டுக்கிறேன்.
போதும். அது பெருங்காயத்தூள் கூட போட்டுக்கலாம். நான் வந்து சாம்பார் பொடி தான் போட போகிறேன். அதில் எல்லாமே கலந்து தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் சின்னதாக ஒரு துண்டு போட்டிருக்கேன். கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன். கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சு. மூணு காஞ்ச மிளகா, மூணு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணிட்டு தான் வச்சுருக்கேன், இல்லைன்னா வெடிக்கும். ஒரு நூறு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டு ரெண்டாக, அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு விஷயங்க, நம்மள்ட்ட கத்திரி வத்தல் வாங்கினவங்க பொரித்து சாப்பிட்லாமா எண்ணெயில் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பொரித்து சாப்பிட்றது கிடையாதுங்க, அது வத்த குழம்பு வைக்கிறது தான். இப்போ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ எல்லாம் இல்லைங்க, கத்திரி வத்தல் முடிஞ்சு போயிடுச்சு. இனிமேல் அடுத்த வருஷம் தாங்க போடுவோம். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம தக்காளி பழம் அதோட சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். அப்புறம் சில பேர் வந்து வாட்ஸ்அப் மெசேஜில் சொல்லியிருக்கீங்க, ரெகுலராக வீடியோ போட மாட்டீங்கக்கா, ஏன்க்கா டெய்லி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம டெய்லியுமே வீடியோ போட்டுக்கிட்டு தாம்மா இருக்கோம். உங்களுக்கு வீடியோ வரலன்னா நம்ம சேனலில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் ரெகுலராக. நேற்று ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வீடியோ போடலை. ஏன்னா நம்ம கல்யாணத்துக்கு போயிருந்தோமா, அங்கே விருந்து நேற்றுக்கு அங்கே போயிருந்தோம். அதனால தான் நேற்று ஒரு நாள் போட முடியல. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி வரைக்குமே கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா சாம்பார் பொடியில் மஞ்சளும் சேர்த்து தான் நம்ம போட்டிருக்கோம், அதனால் கம்மியாகவே போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வீட்டில் ரெடி பண்ண சாம்பார் பொடி தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இல்லைன்னு சொன்னீங்கன்னாக்கா குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. காரம் போதுமானதாகவே இருக்கும். ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகா பட்டை மிளகாலாம் போட்டிருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும். ஆனால் சாம்பார் பொடி போட்டிங்கன்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இதில் எல்லா அரைஜாமானுமே நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோமா ஜீரகம்லாம், அதனால் ரொம்பவே வாசமாக நல்லாவே இருக்கும். இப்போ அலசி வச்சுருக்க கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே ஒரு கலர் கலரி விட்டுட்டு அரிசியை போட்டுருவோம். பாருங்கள் எப்படி இருக்குது, எல்லாம் வதங்கி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரை மணி நேரம் அரிசி ஊற வச்சு நல்லா தண்ணி வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ நான் அரிசி போடையில் அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டேன். இப்போ இந்த அரிசிக்கு தகுந்த தண்ணி வச்சிடலாம். மூணு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் பருப்பு போட்டோமா மொத்தம் நாலு டம்ளர் இருக்கும். எட்டு டம்ளர் தண்ணி வச்சா போதும். நான் ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவே சே சேர்த்து வைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் குலைவாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு உதிரி உதிரியாக வேணும்னாக்கா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வைங்க. நான் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் ஒம்பது டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நான் இதுக்கு உப்பு போடலை, உப்பு போட்டு விட்டுடலாம்.
இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் நெய் போட்டிங்கன்னா நீங்கள் சாதம் சாப்பிடையில வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போதைக்கு ஒரு ஸ்பூன் நெய் போதும். இப்போ அது நல்லா அது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம வெயிட் போட்டு மூடி வச்சிடலாம்.
பருப்பு சோறு ஆகுது.
அம்மா அவங்க வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்க காதில் விழுகுதா, அப்பாட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க பருப்பு சாதம் வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம விசில் போட்டு விட்டுடலாம். இந்த புளிஞ்சு அள்ளி வச்சுருக்கோமா, இதுக்கு மசாலாலாம் போட்டுடலாமா? இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
இதில் ஒரு பொடி கட்டினா
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சமாக.
முள் முள்
அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே அதில் இருக்கிற ஈரமே போதும்.
அப்படி
எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து வச்சுருவோம். ஒரு ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊறட்டும். உப்பு போடணும், தேவையான அளவுக்கு சால்ட்டு உப்பு. இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா ஊறட்டும். ஊறினோன்னே அழகாக பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்குங்க இந்த மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு.
நல்லா இருந்தால் கொடுங்க, அதை பையில் இருக்கிறத கொடுங்க.
இப்போ நம்ம அதை மூடி வச்சிடலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம மூடிடலாம். கோயம்புத்தூர்லேருந்து நம்ம சேனல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு மேலே இந்த பருப்பு சாதம் எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு என்னெல்லாம் சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
இல்லைன்னா ஒரு பையில் தூக்கி ஊற்றி வைங்க. அப்படியே அனுப்பிச்சி வைங்க. வேணும்னா கொடுக்கலாம், வேண்டாம்னா கொட்டிக்கலாம்.
இப்போ வெயிட்டு போட்டு ஒரு மூணு விசில் வச்சிடலாம்.
அப்படியே அனுப்பிச்சி வைங்க. வேணும்னா கொடுக்கலாம்.
அம்மாவோட வாய்ஸ் பேக்ரவுண்டில் கேட்டுக்கிட்டே இருக்குல்ல, மைக்கை போட்டுக்கிட்டு போயிட்டாங்க. அதான் அவங்க எட்டி நின்று பேசுகிறது கேட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ மூணு விசில் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். அப்போ தான் நல்லா சாதம் சாப்பிட்டா குலைவாக வேகும். அவ்வளோதாங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி கோயம்புத்தூர் சாதத்தை சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே கொஞ்சம் கூழ் வத்தலும் பொரித்து எடுத்துக்கலான்னு கூழ் வத்தல் பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். செம்மையாக இருக்கும்ல இந்த பருப்பு சாதத்துக்கு கூழ் வத்தல்லாம். வத்தல் ரெடி ஆனோன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ வத்தல் நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோங்க. கொஞ்ச நாள் மழை பெஞ்சதுனால ரெடி பண்ண முடியலை. இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கமாண்டில் கொடுக்குறேன். இப்போ வத்தல் பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது. சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ வத்தலை பொரிச்சுட்டு அந்த எண்ணெயிலேயே மீல் மேக்கர் ப பிரட்டி வச்சுருக்கோமா, இதை அள்ளி போட்டுடலாம். போதும். நல்லா ஒரு நிமிஷம் கழித்து பெரட்டி விட்டு பொரி நல்லா பொரிஞ்சோன்னா அள்ளிக்கலாம். நல்லா செவர பொரிஞ்சோன்னா அள்ளிக்கலாம்.
எல்லா சாதத்து கூடயும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். சும்மா ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். சாஸ் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். மீல் மேக்கர் பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்த பிறகு எடுத்துக்க வேண்டியதான். சீக்கிரமாகவே பொரிச்சு அள்ளிடலாம். வத்தல் பொரிக்கிற மாதிரி தான், டக்கு டக்குன்னு பொரிச்சு அள்ளிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே அழகாக பொரிச்சு எடுத்துடலாம். இது மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டொமேட்டோ சாஸ் கூட இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சாதத்தை திறந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. ஓப்பன். ஆஹா, சூப்பராக நல்லா கம கமன்னு நல்லா வாசமாக இருக்குது. பாருங்கள், ரொம்ப பொல பொலன்னு உதிரி உதிரியாகவும் இல்லாமல் ரொம்பவும் குலைவாகவும் இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. நல்லா வாசமாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கணும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வேணும்னாக்கா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாகவே இருக்கும். வாங்கப்பா அம்மா அப்பாவை கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துடலாம். ஆறுனா இன்னும் கொஞ்சம் நல்லா பொல பொலன்னு வந்துடும். இப்போ தானே ஓப்பன் பண்ணோம், அதுக்கு முன்னாடி நம்ம டேஸ்ட் பார்த்துருவோம். செம்மையாக இருக்குது. நல்லா இருக்குதாம்மா சாதம்?
ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குல்ல? நானும் ஒரு வா சாப்பிட்டு பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஆமாம், இது
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. இனிமேல் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்ப்பா நல்லா இருக்குல்லப்பா?
அருமையாக இருக்குது சாப் சூப்பராக இருக்குது சாப்பாடு.
ம்
ம் நம்ம வீட்டில் அரிசி பருப்பு சாதம் இது வரைக்கும் செஞ்சது இல்லைல்ல.
இல்லை இல்லை,
இது மாதிரி செஞ்சது இல்லை.
கொஞ்சம் குறைவாகவும் இருக்கா, அது பல்லு இல்லாததுக்கு ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. இதை அடிக்கடி செஞ்சு இனிமேல் சாப்பிடணும் போல் தோணுது. நல்லா இருக்குது. நீங்களும் அது மாரி செஞ்சு சாப்பிடுங்க.
சைடிஷ் வந்து மீல் மேக்கரும் வத்தலும் தான் பொரிச்சிருக்கோம்.
ஆமாம், இங்கே பாருங்க.
அம்மா எங்கே பிச்சு பிச்சு ஏதாவது ஒரு ரெண்டு இது திம்பாங்க.
ம் ம் அதை தொட்டுக்க இல்லை, சும்மா சாப்பிட்லாம்.
அப்பா சாப்பிடுவோம் மீல் மேக்கர்லாம்.
நெய் இருக்கா? நெய் வாடை இருக்கா?
ஆமாம், நெய் போட்டிருக்கோம், அந்த வாசமே நல்லா இருக்கு.
அதனால ம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.
நீ போய் சாப்பிடுமா.
ஆமாம், நானும் போய் சாப்பிட்றேன்.
ம்
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.